சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாள் போன வருடம் எங்கள் வாழ்வில் மறக்கவே முடியாத ஒரு நாள். என்ன அப்படின்றத நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைச்சேன். ஏன்னா இது வந்து நிறைய பேருக்கு மோட்டிவா கூட அமையலாம். எனக்கு அமைஞ்சது என்னன்னா ஃப்ளைட்டுன்றது வந்து நிறைய பேரோட கனவுகளா இருக்கும். இப்போ வரைக்குமே இருந்துட்டு இருக்கு. ஃப்ளைட்டை வந்து நிமிர்ந்தே பார்க்காம ஃப்ளைட்ல போய் தான் நான் அந்த ஃப்ளைட்டை பார்ப்பேன் அப்படின்னு வைராக்கியமா இருந்தவன் நான். ஸோ அந்த கிஃப்டை வந்து யூனிவர்ஸ் எனக்கு கொடுத்தது. ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, ஆறு ஃப்ளைட்டு வித்தின் 3 டேஸ்க்குள்ளே நாங்கள் வந்து போயிட்டு வந்தோம். ஃப்ளைட்டே வேணாண்டா அப்படின்ற மாதிரி வெறுத்துட்டோம். ஸோ அந்த அளவுக்கு வந்து யூனிவர்ஸ் வந்து எங்களுக்கு கொடுத்தது. அதுவும் அந்த ஃப்ளைட் ஜேர்னி வந்து சும்மாலாம் அமையலைங்க. அவ்வளோ ஒரு பெரிய மெமரபிள். அதாவது பிரசிடென்ட்டை வந்து மீட் பண்ணிட்டு வந்தது வந்து எங்களால் மறக்கவே முடியாது. நான் வந்து இங்கே நீஸ் பட்டுன்னு சொல்லிட்டு டெல்லியில இருக்கு. அதாவது அது வந்து என்டர்பிரனர்ஷிப் கூடிய ஒரு ட்ரைனிங் ஸ்கூல் மாதிரி. ஸோ அவங்க நடத்தக்கூடிய ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம்ல சார் சுப்ரா சார் தான் என்னை வந்து கூப்பிட்டுருந்தாங்க. நீங்கள் நல்ல ப்ராடக்ட் பண்றீங்க, வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. நாங்கள் போயிருந்தேன். அப்போ வந்து சாலமன் போரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு மிக நல்ல மனிதரை வந்து நான் சந்திச்சேன். அவர் வந்து ஓகே இதெல்லாம் பண்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டா விட்டுட்டாங்க. ஒரு நாள் வந்து திடீர்னு நம்பவே மாட்டீங்க, 23 காலையில கூப்பிட்டு நீங்க நாளைக்கு ரெடி ஆயிருங்க தானே, டெல்லி போகணும் அப்படின்ட்டாரு. எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. என்ன சார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பாத்தீங்கன்னா, இல்ல பிரசிடென்ட் மீட் பண்ணணும், தமிழ்நாட்டுல இருந்து உங்களை மட்டும் தான் செலக்ட் பண்ணியிருக்கோம், ரொம்ப நல்ல ப்ராடக்ட் பண்றீங்க, டெல்லியில உங்களோட அப்ரூவ் ஆயிடுச்சு, வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போனாங்க. வித்தின் அவங்க செலவு எல்லாமே அவங்க தான் பாத்துக்கிட்டாங்க. ஃப்ரீயா 6 ஃபிளைட்டுங்க. என்னால சுத்தமா அந்த நம்பவே முடியாது. இதுல இருந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உண்மையா ஒரு தொழில் பண்றோம், ஒரு குவாலிட்டியா அடுத்தவங்களுக்காக ஒரு கொடுக்கும் தன்மையோட கொடுக்குறோம் அப்படின்னா லா ஆஃப் அட்ராக்ஷன் அதான் சொல்லுது. ஸோ அந்த யூனிவர்ஸ் நமக்கானதை வந்து கண்டிப்பா வச்சிருக்கும். நீங்க தேடுறது உங்களை தேடி வரும். அந்த மாதிரி தான் எனக்கு இது வந்தது. போய் பிரசிடெண்ட்டை மீட் பண்ணது மட்டும் இல்லாம நம்ம பிஎம் சாரோட டைரக்ட் கேபினெட் மினிஸ்டர் தர்மேந்திர பிரதான் சாரையும் மீட் பண்ணி அவர் நம்ம ப்ராடக்ட்டை வாங்கி சாப்பிட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நீஸ் பட்டோட டைரக்டர் பூனம் மேம், ஐயோ அவங்களாம் super character ma'am, super character. அவ்வளோ பெரிய இடத்துல இருக்கவங்களாம் நம்மகிட்ட பேசுவாங்களா அப்படின்னு கூட இல்லாம அவங்க கையை பிடிச்சி இழுத்து போய் வா உனக்கு ஒரு போட்டோ எடுத்து தர சொல்றேன் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போய் நிக்க வச்சு போட்டோலாம் எடுத்து கொடுத்தாங்க. அதெல்லாம் அட்டாச் பண்ணியிருக்கேன், பாக்குறீங்க. ஐஐடி டேரக்டர் நம்மளை மீட் பண்ணி நம்மளை ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதெல்லாம் மறக்கவே முடியாது. ஸோ இந்த தருணத்தை உங்ககிட்ட வந்து பதிய வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். என்னை மாதிரி தொழில் பண்றவங்க வந்து துவந்து போயிடவே போயிடாதீங்க. ஏதாவது ஒரு நாள்ல யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கான ஒரு வாய்ப்பு வச்சிருக்கும். அந்த வாய்ப்பை பிடிச்சிட்டு வெளியே வந்துட்டே இருங்க. ஆஃப்டர் டெல்லி, பிஃபோர் டெல்லியிலே என்னோட வாழ்க்கையை வந்து தரம் பிரிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு வந்து மிகப்பெரிய புத்துணர்ச்சி. இன்னும் நிறைய சம்பவங்கள் போன வருடங்கள்ல நடந்தது. அதை நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோஸ்லலாம் பார்க்கலாம். இந்த மாதிரி உங்க வாழ்க்கையில மறக்க முடியாத ஏதாவது ஒரு சம்பவம் இருந்தால் கண்டிப்பா கமெண்ட்ல வந்து டைப் பண்ணுங்க, நான் வாசிக்கிறேன். அது இன்னும் நிறைய பேருக்கு மோட்டிவா கூட அமையலாம். கண்டிப்பா வந்து டெக்ஸ்ட் பண்ண மறக்காதீங்க. Thank you.